மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் தென் ஆப்பிரிக்கா அணிகள் சாம்பியன் பட்டத்திற்காக நாளை பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. இரு அணிகளும் கடந்து வந்த பாதை, பலம், பலவீனத்தை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சில தினங்களுக்கு முன்பு ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க செய்த சரித்திர வெற்றியின் நிகழ்ச்சியான தருணங்கள் தான் நாம் காண்பவை. யாரிடமும் நாங்கள் அவ்வளவு எளிதில் வீழ்ந்துவிட மாட்டோம் என வலம் வந்த ஆஸ்திரேலிய மகளிர் அணியின் ஆதிக்க கோட்டையை அரையிறுதியில் சுக்குநூறாக நொறுக்கியது இந்திய மகளிர் அணி. நடப்பு உலகக்கோப்பை தொடரில் இலங்கையை வீழ்த்தி வெற்றி பயணத்தை தொடங்கிய இந்தியா அடுத்த போட்டியில் பாகிஸ்தானை பணிய வைத்தது. ஆனால் தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்திடம் தொடர் தோல்வி. நாக் அவுட்டிற்குள் நுழைவோமா என்ற கேள்வி மேலோங்கிய சமயத்தில் நியூசிலாந்தை சாய்த்து அரையிறுதிக்குள் அடியெடுத்து வைத்ததுடன் பீனிக்ஸ் பறவையாய் உயிர்த்தெழுந்து ஆஸ்திரேலியாவையும் இந்தியா அசைத்து பார்த்தது. வழக்கம் போல் இந்த தொடரிலும் இந்திய அணிக்கு பேட்டிங் தான் பெரும்பலமாக இருந்து வருகிறது. இந்திய பேட்டிங் வரிசையின் அஸ்திவாரமாக திகழும் தொடக்க வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா 389 ரன்கள் அடித்து நடப்பு தொடரில் அதிக ரன்கள் அடித்த வீராங்கனைகள் பட்டியலில் இரண்டாம் இடத்தில் உள்ளார். அரையிறுதியில் மாயம் செய்த Jemimah, captain Harmanpreet Kaur, allrounder Deepti Sharma, Richa Ghosh, Amanjot Kaur இந்திய பேட்டிங்கிற்கு பலம் சேர்க்கின்றனர். பவுலிங்கை பொறுத்தவரை இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரமாக மிளறுகிறார் தீப்தி சர்மா. 17 விக்கெட்டுகளை வீழ்த்தி பட்டியலில் அவர் முன்னணி வகிக்கும் நிலையில் இளம் வீராங்கனைகள் ஸ்ரீ சரணி, கிராந்தி கவுட் பங்களித்து வருகின்றனர். வேகபந்து வீச்சாளர் ரேணுகா சிங் இந்த தொடரில் பிரகாசிக்காத நிலையில் ராதா யாதவும் தடுமாறி வருகிறார். இவர்கள் இருவரும் தாக்கத்தை ஏற்படுத்தினால் இந்திய அணியின் பெருங்கனவு நனவாகிவிடும். மறுபுறம் தங்கள் முதல் போட்டியில் இங்கிலாந்துக்கு எதிராக வெறும் 69 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி விமர்சனங்களுடன் தொடரை தொடங்கிய தென்னாப்பிரிக்கா இதே இங்கிலாந்தை அரையிறுதியில் பந்தாடி ஃபைனலுக்குள் கால் பதித்தது. கேப்டன் லாரா வோல்வாட்டும் தஸ்மின் பிரிட்ஸும் போட்டியில் தென் ஆப்பிரிக்காவின் அடித்தளமாக திகழ்கின்றனர். சூன்லஸ் மிடில் ஆர்டரில் நம்பிக்கையளிக்க ஆல்ரவுண்டர்கள் Marizanne Kapp, Nadine de Klerk batting மற்றும் பவுலிங்கில் பட்டையை கிளப்பி தென் ஆப்பிரிக்காவிற்கு பலம் சேர்க்கின்றனர். சுழற்பந்து வீச்சாளர் மிலாப்பாவும் எதிரணிகளுக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறார். இறுதிப் போட்டி நடைபெறும் நவி மும்பையில் முதல் முறை தென் ஆப்பிரிக்க அணி இந்த தொடரில் விளையாட உள்ளது. அதே சமயம் இந்திய அணி தொடர்ச்சியாக நான்காவது முறை அதே மைதானத்தில் ஆட இருப்பது இந்தியாவிற்கு சாதகமாக பார்க்கப்படுகிறது. போட்டியின் போது மழை குறுக்கிட வாய்ப்பிருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை போட்டி மழையால் தடைப்பட்டால் திங்கட்கிழமை ரிவர்ஸ் டேயில் போட்டி நடைபெறும். 2 ஆண்டுகளுக்கு முன்பு இதே நவம்பர் மாதம் ஆடவர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்தியா தோல்வியடைந்தது. அந்த தோல்வி தந்த வடுவும் வருத்தமும் இன்றளவும் ரசிகர்கள் மனதை ஆட்கொண்டிருக்கும் நிலையில் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி நவம்பர் சோகத்தை நீங்க வைத்து புதிய சரித்திரம் படைக்க வேண்டும் என்பதே ரசிகர்களின் எண்ணமாக உள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி.
இதோ QR code. இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.